அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது நபித்தோழர்களில் மிகச்சிறந்த செல்வந்தராகவும் மேலும் மிகச்சிறந்த வள்ளலாகவும் இருந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் இன்றைக்கான வீடியோல பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்திற்கு நற்செய்தி கூறப்பட்ட 10 நபித்தோழர்களில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர் ஆவார்கள். மக்காவில் குறைஷி குலத்தில் பிறந்தாங்க. மிகச்சிறந்த வியாபாரியாக வாழ்ந்து வந்தாங்க. இஸ்லாமிய அழைப்பு முதன் முதலாக விடுக்கப்பட்ட அந்த நாட்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அழைப்பை ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். முதன் முதலில் இணைந்த 8 பேரில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். இவங்களுடைய உண்மையான பெயர் அப்துல் காபா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இவங்களுடைய பெயரை அப்துர் ரஹ்மான் என்று மாற்றினார்கள். மக்காவில் உள்ள குறைஷிகளின் கொடுமை தாங்க முடியாம அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவர்களில் இவர்களும் ஒருவர். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த போது அபிசீனியாவிலிருந்து மதினாவிற்கு வந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற போது வெறும் கையோட தான் சென்றார்கள். எந்தவித பொருளாதாரமோ எந்தவித செல்வங்களோ அவங்க கையில இல்ல. இந்த நிலையில் சஅத் இப்னு ரபிஆ என்ற அன்சாரி தோழரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சகோதரராக இணைத்து வைத்தார்கள். சஅத் இப்னு ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்ணியத்துடன் வரவேற்று, மதினாவில் நான் தான் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறேன், என்னுடைய பாதி செல்வங்களை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அதற்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிவானாக, உங்களது செல்வங்கள் உங்களிடமே இருக்கட்டும், முதல்ல எனக்கு வணிக சந்தைக்கான வழியை காட்டுங்கள், என்னுடைய வாழ்வாதாரத்தை நானே தேடிக்கொள்கிறேன் என்று கூறினார்கள். பின்பு வணிக சந்தையை அடைந்தார்கள். அங்கு வியாபாரத்தை தொடங்கினார்கள். அவங்க கனவிலும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு செல்வங்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்கினான். மிகவும் கடினமான உழைப்பாளியாக இருந்தாங்க. தான் சம்பாதித்த செல்வங்களில் அதிக அளவுக்கு தான தர்மத்தையும் வழங்கினார்கள். ஒரு நாள் மாலை நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாசனை திரவியங்கள் பூசப்பட்ட விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்த நிலையில் வித்தியாசமான தோற்றத்தில் நின்று கொண்டிருக்காங்க. அவங்கள பார்த்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்துர் ரஹ்மானே, உங்களது தோற்றத்தில் நான் ஒரு வித்தியாசத்தை காண்கிறேனே என்று கேட்கிறாங்க. அதற்கு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு அன்சாரி பெண்ணை மணம் புரிந்திருக்கின்றேன் என்று கூறினார்கள். அதற்கு நபிகளார், நீங்க எவ்வளவு மகர் கொடுத்து திருமணம் செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு கட்டி தங்கத்தை கொடுத்து திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நபிகளார், திருமண வலிமா விருந்து கொடுத்தீர்களா? இல்லைனா ஒரு ஆட்டையாவது அறுத்து விருந்து கொடுங்கள் என்று சொல்றாங்க. மேலும் அவங்களுடைய திருமணத்திற்காக துஆ செய்றாங்க. பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலிமா விருந்தை கொடுத்தார்கள். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தொழில்ல கடினமான உழைப்பாளியாக இருந்தாலும் தன் மார்க்க கடமைகளை புறக்கணிக்கல. மேலும் அனைத்து போர்களிலும் கலந்து கொண்டார்கள். உஹது போரில் காயமடைந்தவர்களில் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு அவர்களின் மனைவிகளை கவனித்துக் கொள்வதை அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களே ஏற்றுக்கொண்டாங்க. அவங்களுக்கு தேவையான அனைத்தையுமே வழங்கி வந்தாங்க. மேலும் இஸ்லாமிய போர்களுக்கு தேவையான காசு, ஒட்டகங்கள், குதிரைகள் என அனைத்தையுமே நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். ஒரு சமயம் 700 ஒட்டகங்கள் நிறைய வணிக பொருட்களுடனும் தானியங்களுடனும் மதீனா நகரத்துக்குள் நுழையும் போது அந்த வணிக கூட்டத்தின் வருகையால் மதீனா நகரமே அதிர்ந்து கொண்டிருந்தது. இந்த சலசலப்பை செவியுற்ற அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏன் இவ்வளவு சலசலப்பாக இருக்கின்றது என்று தனது பணிப்பெண்ணிடம் கேட்கிறாங்க. அதற்கு அந்த பெண் அப்துர் ரஹ்மானின் 700 ஒட்டகங்கள் வணிக பொருட்களுடன் மதீனா நகருக்குள் நுழைந்து கொண்டிருப்பதாகவும் அதனாலதான் சலசலப்புடன் இருக்கு என்று கூறவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவனத்தில் தவழ்ந்த நிலையிலும் குதித்து குதித்தும் நுழைவார்கள் என்று கூற நான் கேட்டிருக்கிறேன் என்று கூறுறாங்க. இதை கேட்ட அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து இறைத்தூதர் இவ்வாறு சொல்ல நீங்கள் கேட்டீர்களா என்று கேட்கிறாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆம் என்று சொன்னதும் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்துல கொண்டு வந்த வணிக பொருட்கள் அனைத்தையுமே தானமாக வழங்கினார்கள். எந்த அளவுக்கு கடினமாக உழைத்து செல்வங்களை சம்பாதிக்கிறாங்களோ அதை தானம் செய்வதிலும் முன்புறமாக இருந்தாங்க. பின்பு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்தார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் எங்கு ஹிஜ்ரத் செய்தார்கள்? இரண்டாவது கேள்வி, தன் செல்வங்களில் பாதியை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிய அன்சாரி தோழர் யார்? மூன்றாவது கேள்வி, அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருடைய அழைப்பை ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.